பாரதம் தனிச்சு நின்று ஆன்மகனா காட்டு நீ தேர்தல் ஜூன் பிறகு இண்டிஜுவலா உங்களுக்கு தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி யார் மூணாவது பெரிய யார் பெரிய கட்சி தெரிஞ்சிருவோம்னா தனிச்சு கூட்டணியா நீட்டு கூட்டிக்கிட்டு கூடாது ஒண்டிகொண்டி சிங்கம் காணிச்சி சண்டை போடணும் அவன் தான் ஆண் மகன் அவன் தான் விஜயலட்சுமி அக்கா பேசுறப்பல சீமான எம்எல்ஏ கிளம்பி வருவார் அவர் மாத்திர விஜயலட்சுமி அக்கா அங்கிருந்து அட்டாக் பண்ணுவாங்க உடனே சம்பந்தம் இல்லாம சீமான எம்எல் அட்டாக் வருவார் அண்ணே நான் சீமான வம்பு கிழத்தனா அவர் விஜயலட்சுமி அக்காக்கு பதில் சொல்லணும் எங்கிட்டதுக்கு அவர் பேசுற அண்ணே நான் வம்பு கிழத்தன அண்ணே நான் பெருந்திரனையா சொல்றேன் ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் நீங்க பார்க்க போறீங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திராவிட கட்சிகள் இல்லாம தனிச்சு நிக்கிறோம் பத்தொன்பது இடத்துல நிக்கிறோம் நான்கு இடத்துல சிம்பல் நிக்குது நீங்க சீமா நன் இல்லைன்ன பிஜேபியினுடைய இருபத்தி மூணு இடத்துல கம்பேர் பண்ண நான் சொல்வது பக்கத்துல சொல்ல மைனஸ் தேர்ட்டி பர்சன்ட் அவர் கொடுக்குறேன் நாங்க வாங்குன ஓட்டுல இருந்து முப்பது சதவீதம் மைனஸ் பண்ணிக்கங்க அப்ப பக்கத்துல வராரான்னு பாருங்க சரி உங்களுக்காக நீ நல்ல ஒரு மாதிரி தெரியுதுங்க இன்னும் ஒரு மைனஸ் டுவெண்ட்டி பர்சென்ட் டிஸ்கவுண்ட் மைனஸ் அப்படா மைனஸ் ஃபிஃப்டி டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன் ஆனா நான் பண்ணேன் அவர் அரசியல் கட்சி நடத்துறாரு நல்லா இருக்கட்டும் நான் அவரை கட்சி இழுத்து மூடுங்க இதே என்ன சொன்னாரு மக்கள் நல கூட்டணியை விட ஒரு ஓட்டு அதிகமா வாங்குவேன் அண்ணன் பண்ண சரியா பிடிச்சாரு கட்சியை கலைச்சிருவேன் கரெக்டாக எலெக்ஷன் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு கேட்டாங்க சீமானன்னு அந்த தர்ம சங்கடத்தில் நான் விட விரும்பல அவர் கட்சி நடத்தட்டும் தமிழகத்தில் சீமான் அவருடைய குரல் முக்கியமான குரல் அந்த குரல் இருக்கணும் ஆனால் நான் வந்து இதுக்காக எல்லாம் வரல சீமானன் மீது மரியாதை இருக்கக்கூடிய நபர் நான் சம்பந்தமே இல்லாத ஏதோ ஒன்னு டைவெர்ட் பண்றதுக்கு எங்க மேல விட வேண்டாம் நான் சொல்றேன் இதை பண்ணிட்டா அப்புறம் ஜூன் நான்காம் தேதி உங்க மூஞ்சியை நான் பார்க்கணும் எங்க மூஞ்சி நீங்க பாக்கணும் ஆனா தேவையில்லாத ஏன் அந்த போட்டிக்கு அவர் வராரு எனக்கு தெரியும் மேலும் இது போன்ற வீடியோக்களை காண தேசியவாத நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்